ஹலோ கைஸ் வணக்கம் வெல்கம் டு ட்ரெண்டிங் எக்ஸாம் தமிழ் சேனல் முயன்றால் முடியாதலை முயலா விட்டால் உனக்கு இந்த விட கைஸ் இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஆல்ரெடி டைட்டில் தான் அப்படின்னா இதை பார்த்துட்டு தான் வீடியோக்கு கூட வந்திருப்பீங்க அதாவது வந்து பார்த்தோம் அப்படின்னா இப்போ ஒரு குறிப்பிட்ட டிகிரி படிக்கிறோம் அப்படின்னா என்ன டிகிரியாக வேணாலும் இருக்கலாம் ஸோ உங்களுக்கு நீங்கள் படிக்கிற டிகிரிக்கு தகுந்த மாதிரி என்ன பண்ணால் கவர்மெண்ட் பேங்க் ஜாப் வந்து ட்ரை பண்ணலாம் இல்லை டுவெல்த் பேஸில் ட்ரை பண்ணலாமா டிப்ளமோ முடிச்சவங்க ட்ரை பண்ணலாமா இந்த மாதிரி நிறைய கொஸ்டின்ஸ் வந்து நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கேட்குறாங்க ஸோ அந்த மாதிரி வச்சுருக்க நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு உங்கள் எலிஜிபிளுக்கு தகுந்த மாதிரி மாதிரி நீங்கள் வந்து ப்ளஸ் டூ முடிச்சிருந்தாலும் சரி டிப்ளமோ முடிச்சிருந்தாலும் சரி இல்லை அதுக்கு மேலே ஒரு டிகிரி கம்ப்ளீட் பண்ணியிருந்தாலும் சரி அந்த டிகிரி பிஏவாக இருக்கலாம் இன்ஜினியரிங்காக இருக்கலாம் ஏதாவது ஒரு டிகிரியாக இருக்கலாம் இல்லை அதுக்கும் மேலே நீங்கள் பிஜி கம்ப்ளீட் பண்ணியிருந்தாலும் சரி உங்களோட குவாலிஃபிகேஷனுக்கு தகுந்த மாதிரி என்ன மாதிரியான கவர்மெண்ட் பேங்க் ஜாப்க்கு நீங்கள் ட்ரை பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு சின்ன பேசிக் இன்ஃபர்மேஷன் தான் இன்னைக்கு வீடியோவில் வந்து உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன் இது வந்து பார்த்தோம் அப்படின்னா முக்கியமாக பிகினராக இருக்க நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இப்போ ஒரு ப்ளஸ் கம்ப்ளீட் பண்ண ஸ்டூடெண்ட்ஸ்கோ இல்லை ஒரு டிகிரி வந்து படிச்சிட்டு இருக்க ஸ்டூடெண்ட்ஸ்கோ அந்த டிகிரி எந்த டிகிரியாக வேணாலும் இருக்கலாம் இல்லை ஒரு டிகிரி முடிச்சுட்டு நம்ம பிஜி பண்ணலாம் அந்த மாதிரி யோசிச்சிருக்கீங்க அப்படின்னா கூட பிஜி கம்ப்ளீட் பண்ணவங்களுக்கு பேங்க்ல என்ன மாதிரியான ஆப்ஷன்ஸ் வந்து அவைலபிளாக இருக்கு என்ன மாதிரியான போஸ்டிங் ட்ரை பண்ணலாம் ஏதாவது ஸ்பெசிஃபையா வந்து போஸ்டிங் வந்து அவைலபிளா இருக்கா அப்படிங்கிற ஃபுல் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்க இந்த வீடியோ கண்டிப்பாக ஒரு சின்ன யூஸ்ஃபுல்லாக இருக்கும் சப்போஸ் உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் தெரிஞ்ச ஸ்டூடண்ட்ஸ் யாருக்காவது இந்த மாதிரி டீடைல் தேவைப்படுது அப்படின்னா கண்டிப்பாக கண்டிப்பா ஷேர் பண்ணிவிடுங்க ஒரு சில ஸ்டூடெண்ட்ஸோட கேரியர் கண்டிப்பா இந்த மாதிரி வந்து ஒரு சின்ன யூஸ்ஃபுல்லா இருக்கும் ஃபர்ஸ்ட் வந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா பேசிக்ல இருந்து வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம் இப்போ இங்க வந்து பார்த்தோம் அப்படின்னா ஜஸ்ட் ஒரு பிளஸ் டூ தான் முடிச்சிருக்கீங்க பேங்க் ஜாப் தான் உங்களோட கனவு ஒரு கவர்மெண்ட் பேங்க்ல வந்து நீங்க போறப்ப வந்து பாப்பீங்க நிறைய ஒர்க்காக நம்ம கவர்மெண்ட் பேங்க் வந்து போவோம் அங்க வந்து பார்த்தோம் அப்படின்னா அங்க மேனேஜர் அந்த கேசியர் இவங்கலாம் பார்த்தோம்னா ஒரு ஆசை வரும் அந்த மாதிரி ஒரு ப்ளஸ் டூ முடிச்சவங்க என்ன பண்ணலாம் அந்த மாதிரி கேட்டிங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் ப்ளஸ் டூ முடிச்சோடனே ஒரு டிகிரி வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிருங்க ஏன்னா கவர்மெண்ட் பேங்க் ஜாப் பொறுத்தவரை மினிமம் எலிஜிபிள் ஈவன் நீங்கள் ஒரு கிளர்க் போஸ்ட் ட்ரை பண்ணால் கூட கண்டிப்பாக வந்து ஒரு டிகிரி வச்சிருக்கணும் அப்படிங்கிறத பேசிக் எலிஜிபிளாக ஃபாலோ பண்ணியிருக்காங்க அதுக்கு இந்த டிகிரி தான் அப்படிங்கிற எந்த ஒரு எலிஜிபிளுமே இல்லை எனி டிகிரி முடிச்சவங்க கிளரிக்கல் போஸ்டிங்க்கு வந்து ட்ரை பண்ணலாம் ஸோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படின்னா ப்ளஸ் டூ முடிச்சுட்டு ஒரு டிகிரி வந்து ட்ரை பண்ணுங்க டிகிரி முடிச்சாதான் பேங்க் ஜாப் வந்து கவர்மெண்ட் பேங்க் ஜாப் வந்து உங்களால் வந்து ட்ரை பண்ண முடியும் ஸோ நீங்கள் டிப்ளமோ முடிச்சுட்டு ட்ரை பண்ணலாமா அப்படி கூட ஒரு சில ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கேக்குறாங்க டிப்ளமோ முடிச்சவங்களும் ட்ரை பண்ண முடியாது கண்டிப்பா வந்து ஒரு டிகிரி வந்து வச்சிருக்கணும் டிகிரி பைனலே படிக்கும் போதே கவர்மெண்ட் பேங்க் ஜாப் வந்து நீங்க ட்ரை பண்ணலாம் சோ அந்த மாதிரி வந்து பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு பேங்க் ஜாப் அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து அடிக்கடி பிரீகா கண்டக்ட் பண்றது அது மட்டும் இல்லாமல் வேக்கன்சி கொஞ்சம் அதிகளவுல வருது அந்த மாதிரி எடுத்துட்டோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து ஐபிபிஎஸ் ஐபிபிஎஸ் சொல்லுவாங்க எஸ்பிஐ இந்த மாதிரி வந்து உங்களுக்கு சோ இந்த எக்ஸாம்லாம் வந்து பார்த்தோம் அப்படின்னா மோஸ்ட்லி வந்து உங்களுக்கு வந்து இந்த ஏப்ரல் மேலேருந்து வந்து அடுத்தடுத்து வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து கண்டினியூஸாக வந்துகிட்டே இருக்கும் உங்களுக்கு சோ இதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா கிளர்க்கு வந்து ஐபிபிஎஸ்ல டேரக்டா கிளர்க் அப்படின்னு சொல்லுவாங்க ஐபிபிஎஸ் அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு சென்ட்ரலைஸ்ட் பேங்க் எக்ஸாம் தான் இந்த ஐஓபி கனரா பேங்க்

ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா இதை பத்தி மோஸ்ட்லி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும் சோ இந்த மாதிரியான கிளர்க்க வந்து ஜூனியர் அசோசியேட் அப்படின்னு சொல்லுவாங்க ஐபிஎஸ் ஆர் ஆர்பி ல கிளர்க்கை வந்து ஆபீஸ் அசிஸ்டன்ட் அப்படின்னு சொல்லுவாங்க உங்களுக்கு வைசா கொஞ்சம் முன்ன பின்ன எல்லாத்துலயுமே இருக்கும் உங்களுக்கு சாலரிக்கு தகுந்த மாதிரி அந்த எக்ஸாமோட டிஃபிகல்ட்டி இருக்கும் உங்களுக்கு சோ இந்த மூணு எக்ஸாம்மே எலிஜிபிள் அப்படின்னா எனி டிகிரி முடிச்சவங்க ட்ரை பண்ணலாம் அதுக்காக நீங்க எஸ்பிஐ ட்ரை பண்றீங்க நீங்க ஐபிபிஎஸ் ட்ரை பண்ணக்கூடாது இல்ல நீங்க பண்றீங்க ஐபிபிஎஸ் ஆர்ஆர்பி வந்து நீங்க ட்ரை பண்ணக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் இல்ல இன்ட்ரெஸ்ட் இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படின்னா ஒரு டிகிரி கம்ப்ளீட் பண்ணிருக்கீங்க அப்படின்னா இந்த எக்ஸாம் மூணுமே வந்து நீங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம் எனி டிகிரி முடிச்சவங்க ட்ரை பண்ணலாம் கம்ப்யூட்டரோட பேசிக் லெவல் நாலேஜ் வந்து கேட்பாங்க உங்களுக்கு லோக்கல் லாங்குவேஜ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஒரு சில இடத்துல வந்து கேட்பாங்க உங்களுக்கு சோ மத்தபடி வந்து பெருசா இவங்களுக்கு எல்லாம் பிரிஃபரன்ஸ் இவங்களுக்கு எல்லாம் பிரிஃபரன்ஸ் இல்ல அப்படின்னா வந்து சொல்றது இல்லை ஏன்னா நிறைய பேர் கேக்குறாங்க பேங்க் எக்ஸாம்க்கு என்ன டிகிரி படிச்சா பிரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க ஏதாவது ஒரு குறிப்பிட்ட டிகிரிக்கு ஏதாவது அதிக அளவு வேகன்சி இருக்கா இந்த மாதிரி நிறைய கொஸ்டின்ஸ் வந்து கேக்குறாங்க அப்படிலாம் இல்ல இந்த மாதிரியான கிளர்க் லெவல் போஸ்டிங்லாம் ட்ரை பண்ணும்போது எனி டிகிரி டிகிரி முடிச்சவங்க உங்க ஸ்கில்லுக்கு தகுந்த மாதிரி உங்க எஃபோர்ட் போட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு ஆவரேஜ் ஸ்டார்டிங் சாலரி ஒரு டுவெண்டி தௌசண்ட்க்கு மேல கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு ஸோ ஒரு டிகிரி கம்ப்ளீட் பண்ணிருக்கீங்க அப்படின்னா இந்த மாதிரியான கிளர்க் போஸ்டிங் எல்லாம் கண்டிப்பா வந்து இங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம் எக்ஸாமோட சிலபஸ் அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னா பிரிமிலரி மெயின் இந்த மாதிரி இருக்கும் இன்டர்வியூ இருக்காது உங்களுக்கு சப்போஸ் இன்டர்வியூ ஃபியர் எல்லாம் இருக்கு அப்படின்னா இந்த மாதிரியான எக்ஸாம் நீங்க வந்து ட்ரை பண்ணிக்கலாம் ஸோ பிரிமிலரி பொறுத்தவரையும் ஒரு ஜஸ்ட் ஒரு ஃபில்ட்ரேஷனுக்காக கண்டக்ட் பண்றாங்க உங்களுக்கு இதை பொறுத்தவரையும் டாபிக் ரீசனிங் ஆப்டியூட் இங்கிலீஷ் இதுல இருந்து கொஸ்டின் வரும் உங்களுக்கு மெயின் எக்ஸாம் பொறுத்தவரையும் இதே டாபிக் தான் வரும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த ஜென்ரல் அவேர்னஸ் கம்ப்யூட்டர் அலவெண்டான டாபிக் அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு பேங்கிங் டாபிக்கும் கண்டிப்பா இம்பார்ட்டன் வந்து கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு ஸோ இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படின்னா கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க நீங்க ஸோ அடுத்து வந்து பார்த்தோம் எனக்கு இந்த கிளர்க் லெவல்லாம் வேணாம் எனக்கு போகும்போது ஒரு ஆஃபீஸர் ஒரு மேனேஜர் இந்த மாதிரி தான் போகணும் அப்படிங்கிற ஆசை இருக்கு அப்படின்னா நீங்க என்ன மாதிரி டிகிரி படிக்கலாம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு அதாவது இதுக்கும் என்ன டிகிரி முடிச்சவங்க ட்ரை பண்ணலாம் உங்களுக்கு வந்து எக்ஸாம் கொஞ்சம் டஃபா இருக்கும் கிளர்க் எக்ஸாம் கொஞ்சம் அந்த லெவல் ஆஃப் டிஃபிகல்டி வந்து கொஞ்சம் ஈஸியா இருக்கும் உங்களுக்கு பட் இந்த மாதிரி போறப்ப கொஞ்சம் அந்த எக்ஸாமோட டிஃபிகல்ட்டி வந்து கண்டிப்பா வந்து கொஞ்சம் அதிகமா தான் இருக்கும் உங்களுக்கு ட்ரை வேண்டிய எக்ஸாம் பிஓ அப்படின்னு வந்து சொல்லுவாங்க உங்களுக்கு எந்த ஒரு கவர்மெண்ட் பேங்க்லயுமே வந்து டேரக்டா மேனேஜர் போஸ்டிங் மோஸ்ட்லி வந்து போட மாட்டாங்க ஃபர்ஸ்ட் ஒரு அசிஸ்டன்ட் மேனேஜர் ட்ரெயினர் இந்த மாதிரி போஸ்டிங் போட்டு உங்களுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா ப்ரமோஷன் மூலியமா தான் மேனேஜர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு ஸோ இந்த பிஓ அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சம் இந்த அசிஸ்டன்ட் மேனேஜருக்கு ஈக்குவலான போஸ்டிங் தான் ஜாப் பெர்மனன்ட் ஆனதுக்கு அப்புறம் உங்களை அசிஸ்டன்ட் மேனேஜரா போட்டுருவாங்க ஸோ இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படின்னா ட்ரை பண்ணி பாருங்க எஸ்பிஐலயும் பிஓ எக்ஸாம் வருது ஐபிபிஎஸ்லயும் பிஓ எக்ஸாம் வருது ஐபிபிஎஸ் ஆர்ஆர்பி ல மட்டும் வந்து பார்த்தோம் அப்படின்னா பிஓ அப்படின்னு சொல்லாம ஆஃபீஸ் ஸ்கேல் ஒன் ஸ்கேல் டூ ஸ்கேல் த்ரீ அந்த மாதிரி சொல்லுவாங்க உங்களுக்கு ஸோ ஸ்கேல் ஒனுக்கு எனி டிகிரி முடிச்சவங்க ட்ரை பண்ணலாம் ஸ்கேல் டூவை பற்றி நம்ம இந்த வீடியோட எண்ட்ல வந்து நம்ம பார்க்கலாம் ஸோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படின்னா ட்ரை பண்ணி பாருங்க பட் ஐபிபிஎஸ் ஆர்ஆர்பி பொறுத்தவரை நிறைய இடத்துல ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்குறாங்க உங்களுக்கு ஸோ பேங்க் மேனேஜர் ஆகணும் அப்படிங்கிற ஆசை இருக்கு அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரியான பிஓ எக்ஸாம் ட்ரை பண்ணி பாருங்க எக்ஸாமோட டாபிக் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா சேம் கிளர்க்கு பார்த்தா அதே டாபிக் தான் வரும் உங்களுக்கு ரீசனிங் ஆப்டியூடு அப்புறம் இங்கிலீஷ்ல இருந்து கொஸ்டின் வரும் ஜென்ரல் அவேர்னஸ் வரும் கம்ப்யூட்டர் கோட் ரெலவெண்டான டாபிக் பேங்கிங் ரெலவெண்டான கொஸ்டின் இந்த மாதிரி தான் கேட்பாங்க எக்ஸ்ட்ரா வந்து பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு இந்த டிஸ்கிரிட்டிவ் டைப் கொஸ்டின் எஸ் ஏ ரைட்டிங் லெட்டர் ரைட்டிங் இந்த மாதிரி உங்களோட கம்யூனிகேஷன் ஸ்கில் செக் பண்றதுக்காக எக்ஸாம்ஸ் வந்து கண்டக்ட் பண்றாங்க உங்களுக்கு பிளஸ் கம்பல்சரியா இன்டர்வியூ இருக்கும் உங்களுக்கு கிளர்க் பொறுத்தவரையும் இன்டர்வியூ இருக்காது பட் இந்த எக்ஸாம் பொறுத்தவரையும் கம்பல்சரியா இன்டர்வியூ இருக்கும் உங்களுக்கு அப்புறம் வந்து பார்த்தோம் அப்படின்னா பிரிமிலரியை வந்து பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு ஜஸ்ட் ஒரு ஃபில்ட்ரேஷனுக்காக தான் வந்து யூஸ் பண்ணுவாங்க உங்களுக்கு அதாவது அதை ஃபைனல் கட் ஆஃப்ல வந்து எடுத்துக்க மாட்டாங்க எப்படி சொல்லணும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அதாவது பிரிமிலரில் ஒரு பத்து லட்சம் ஸ்டூடெண்ட்ஸ் அட்டன் பண்றாங்க அப்படின்னா ஒரு போஸ்டிங்க்கு வந்து ஒரு ஆயிரம் வேகன்சி அப்படின்னா அதுல ஒரு பத்து ஸ்டூடெண்ட்ஸை வந்து பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு இந்த பத்து லட்சம் பேர் எழுதுறாங்க அப்படின்னா ஒரு பத்தாயிரம் இருபதாயிரம் ஸ்டூடெண்ட்ஸை வந்து ஃபில்டர் பண்ணி அடுத்து மெயின் எக்ஸாம் போவாங்க அதுல வந்து இன்டர்வியூ போவாங்க ஸோ ஃபைனலா மெயின் பிளஸ் இன்டர்வியூல எவ்வளவு மார்க்ஸ் ஸ்கோர் பண்றீங்களோ அதை பேஸ் பண்ணி தான் கட் ஆஃப் வந்து போடுவாங்க உங்களுக்கு ஸோ கிளர்க் பொறுத்தவரைக்கும் மெயின் மட்டும் தான் பார்ப்பாங்க இன்டர்வியூ இருக்காது இதுவே பிஓ பொறுத்தவரையும் மெயின் பிளஸ் இன்டர்வியூல எவ்வளவு மார்க் ஸ்கோர் பண்ணிருக்கீங்க அப்படின்னு பார்ப்பாங்க அது மட்டும் இல்லாம செக்ஷனல் டைமிங் இருக்கும் செக்ஷனல் கட் ஆஃப் இருக்கும் செக்ஷனல் டைமிங் அப்படின்னா ஒரு பார்ட்டுக்கு இவ்வளவு நிமிஷம் தான் அப்படின்னு டைம் கொடுத்துருவாங்க செக்ஷனல் கட் ஆஃப் அப்படின்னா அதாவது இப்ப ரீசனிங் அப்படின்னா ஒரு முப்பது மார்க் எக்ஸாம் கண்டக்ட் பண்றாங்க அப்படின்னா ஒரு டுவெண்ட்டி அபோ வச்சிருக்கணும் அதுலயும் கேட்டகரி வைஸா வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க உங்களுக்கு வந்து பிசி நான் இப்படி ஜென்ரல் கேட்டகரி நான் இப்படி எஸ்சி எஸ்டி நான் இவ்வளவு வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டகரி வைஸா வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க உங்களுக்கு சோ இந்த மாதிரி தான் இருக்கும் வந்து பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு மெயின் பிளஸ் எவ்வளவு மார்க் ஸ்கோர் பண்ணிக்கீங்களோ அதை பேஸ் பண்ணி போஸ்டிங் வந்து போடுவாங்க உங்களுக்கு ஸோ அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு இன்னும் வேற என்ன மாதிரியான போஸ்டிங் இருக்கும் அந்த மாதிரி கேட்டீங்க அப்படின்னா எஸ்ஓ அப்படிங்கிற ஒரு வேக்கன்சி வேறு ஸ்பெஷலிஸ்ட் ஆஃபீஸர் அப்படின்னு வந்து சொல்வாங்க இது வந்து கொஞ்சம் ஸ்பெஷலான போஸ்டிங் தான் உங்களுக்கு முக்கியமாக குறிப்பிட்ட டிகிரி முடிச்சவங்க மட்டும் தான் ட்ரை பண்ண முடியும் கிளர்க் பிஓ பொறுத்தவரையும் எனி டிகிரி முடித்தவங்க ட்ரை பண்ணலாம் பட் இன்னும் எஸ்ஓ ஒ பொறுத்தவரையும் பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு உங்களுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா நீங்கள் கம்ப்யூட்டர் லெலவெண்ட்டான டிகிரி முடிச்சிருக்கீங்க இன்ஜினியரிங்ல முடிச்சிருக்கீங்க அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரியான போஸ்டிங் இருக்கும் இல்லை அக்ரிகல்ச்சர் லெவலான ஒரு இன்ஜினியரிங்கோ இல்லை பிஎஸ்சியோ கம்ப்ளீட் பண்ணிருக்கீங்க போஸ்டிங் அப்படின்னா அதுக்கு ரிலவென்டான போஸ்டிங் வந்து இருக்கும் உங்களுக்கு ஸோ எஸ்ஓ அப்படின்னா ஸ்பெஷலிஸ்ட் ஆஃபீஸர் அப்படிம்பாங்க இது கீழே ஐடி ஆஃபீஸர் அக்ரிகல்ச்சர் ஃபீல்ட் ஆஃபீஸர் ஹச்ஆர் ஆஃபீஸர் மார்க்கெட்டிங் ஆஃபீஸர் ட்ரெஸரி மேனேஜர் ஹிந்தி ரிலவென்டான ஆஃபீஸர் ராஜபக்ஷ அதிகாரி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க ஸோ இந்த மாதிரி நிறைய போஸ்டிங் இருக்கும் ஸோ உங்க குவாலிஃபிகேஷனுக்கு தகுந்த மாதிரி வந்து நீங்க ட்ரை பண்ணிக்கலாம் இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா நீங்க இன்ஜினியரிங்ல சிஎஸ்இஓ ஐடிஓ இசிஓ இஎன்டிஓ இந்த மாதிரிலாம் முடிச்சிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு ஐடி ஆஃபீஸர் அப்படிங்கிற போஸ்டிங் இருக்கும் அது வந்து நீங்க ட்ரை பண்ணிக்கலாம் இல்ல நீங்க வந்து பார்த்தோம் அப்படின்னா அக்ரிகல்ச்சர் ரெலவென்டான ஃபோர் இயர்ஸ்க்கான கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா அக்ரிகல்ச்சர் ஃபீல்ட் ஆஃபீஸர் அப்படிங்கிற போஸ்டிங் இருக்கும் அதை வந்து நீங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம் சோ நீங்க என்ன படிச்சீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி மட்டும்தான் வந்து போக முடியும் குறிப்பிட்ட டிகிரி இருந்தால் மட்டும்தான் வந்து ட்ரை பண்ண முடியும் சப்போஸ் நீங்கள் எம்பிஏ எல்லாம் படிக்க போகிறீங்க அப்படின்னா ஹச்ஆர் மார்க்கெட்டிங் ஃபினான்ஸ் இந்த மாதிரி வந்து சூஸ் பண்ணிக்கங்க ஸோ நீங்கள் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஹச்ஆர் முடிச்சிருக்கீங்க அப்படின்னா ஹச்ஆர் பர்சனல் ஆஃபீஸர் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம் இல்லை நீங்கள் வந்து மார்க்கெட்டிங் முடிச்சிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் மார்க்கெட்டிங் ஆஃபீஸர் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம் இல்லை நீங்கள் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஃபினான்ஸ் முடிச்சிருக்கீங்க அப்படின்னா ட்ரெஸரி மேனேஜர் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம் ஸோ இந்த மாதிரி நீங்கள் என்ன படிச்சிங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம் இப்போ கம்ப்யூட்டர் லெவன்ட்டான பிஜி நீங்கள் முடிச்சிருக்கீங்க அப்படின்னா அதாவது வந்து பார்த்தோம் அப்படின்னா எம்எஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் எம்எஸ்சி ஐடி இல்லை எம்சிஏ இந்த மாதிரிலாம் முடிச்சிருக்கீங்க அப்படின்னா நீங்களும் ஐடி ஆஃபீஸருக்கு வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம் நீங்க ஸோ உங்களுக்கு ஐபிபிஎஸ் பொறுத்தவரையும் எஸ்ஓகி கீழே இந்த மாதிரியான வேக்கன்சி தான் இருக்கும் உங்களுக்கு இதுவே ஐபிபிஎஸ் ஆர்ஆர்பி பொறுத்தவரையும் ஆஃபீஸர் ஸ்கேல் டூ கீழே இதே மாதிரியான வேக்கன்சி வரும் உங்களுக்கு ஐடி ஆபிசர் ட்ரெசரி மேனேஜர் இந்த மாதிரியான வேகன்சி வரும் சோ அதுக்கு தகுந்த மாதிரி வந்து இங்க ட்ரை பண்ணிக்கலாம் பட் ஐபிபிஎஸ் ஆர் ஆர்பி பொறுத்தவரையும் ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேக்குறாங்க உங்களுக்கு சோ ஐபிபிஎஸ் எஸ் போல எக்ஸ்பீரியன்ஸ் கேட்க மாட்டாங்க ஐபிபிஎஸ் ஆர் ஆர்பி எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேக்குறாங்க சோ இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படின்னா கண்டிப்பா வந்து உங்க ஸ்கில்லுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு என்ன எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி வந்து நீங்க ட்ரை பண்ணிக்கலாம் சோ இந்த எக்ஸாம்ஸ் பத்தி ஒவ்வொன்ன பத்தியுமே நம்ம சேனல்ல இன்டெப்தா நிறைய வீடியோ இருக்கு உங்களுக்கு சோ இதோட சிலபஸ் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா அந்த எஸ் ஓட சிலபஸ் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு பிரிமினர்ல காமனான டாபிக் வரும் மெயின் எக்ஸாம்ல அதிகப்படியாக ப்ரொஃபஷனல் டாபிக் இம்பார்டன் வந்து கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு சோ எல்லாமே உங்க எஃபர்ட் உங்க ஒர்க் பேஸ்ல மட்டும்தான் இருக்கு நீங்க உங்க ஸ்கில்லுக்கு தகுந்த மாதிரி ஒரு எக்ஸாம் சூஸ் பண்ணிட்டு ஒரு எக்ஸாம் இல்ல உங்க குவாலிஃபிகேஷனுக்கு தகுந்த மாதிரி என்னென்ன எக்ஸாம் இருக்கு அப்படின்னு பார்த்துட்டு கண்டிப்பா வந்து நீங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம் மேக்ஸிமம் சிலபஸ் காமனா வரனால ஒரு எக்ஸாம் ட்ரை பண்றப்ப கண்டிப்பா வந்து அடுத்த எக்ஸாம்ஸ் வந்து நீங்க ட்ரை பண்ணலாம் சோ உங்களோட ஹார்ட் ஒர்க் பேஸ்ல கண்டிப்பா வந்து பேங்க் ஜாப் கிடைக்கிறக்கான வாய்ப்புகள் இருக்கு சோ இந்த வீடியோ வந்து பார்த்தோம் அப்படின்னா பேங்க் ஜாப் ட்ரை பண்ணும் அப்படின்னு ஆசைப்பட நிறைய பேருக்கு நீங்க எடுத்த டிகிரிக்கு என்ன மாதிரி பேங்க் ஜாப்லாம் கிடைக்கிறக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிற பேசிக்கா சின்ன சின்ன இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சிக்க இந்த வீடியோ கண்டிப்பா ஒரு சின்ன யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் நினைக்கிறேன் சப்போஸ் உங்க ரிலேவ்வ்ஸ் தெரிஞ்ச ஸ்டுடெண்ட்ஸ் யாருக்காவது இந்த மாதிரி டீடைல் தேவைப்படுது அப்படின்னா கண்டிப்பா ஷேர் விடுங்க தேங்க்யூ கைஸ்